Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மூணு மருமகள்களின் சமையல். ஒரு காலத்துல ராமபுரம் அப்படிங்கிற அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமாராவுடைய குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அவங்களுடையது கூட்டு குடும்பம். ராமாராவும் அவருடைய மனைவியான சூரியகாந்தமும் விவசாயம் செஞ்சு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க பெரிய புள்ள மோகன், பெரிய மருமக சாந்தினி ஒரு மளிகை கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது புள்ள சுரேஷும் ரெண்டாவது மருமக பாவனியும் துணிக்கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மூணாவது புள்ள ராஜேஷும் மூணாவது மருமக கோமலியும் ஒரு மொபைல் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சூரியகாந்தம், ஏங்க நம்ம சின்ன பிள்ளைக்கும் சின்ன மருமகளுக்கும் நாம அநியாயம் பண்றோமோன்னு தோணுதுங்க.
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இப்படி ஒரு யோசனை ஏன் வருது காந்தம்?
நம்மளோடது கூட்டு குடும்பம். அவங்க ரெண்டு பேரும் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்கள நாம வீட்டுல சேர்த்துக்கல. படிப்பு நின்னு போச்சு. இன்ஜினியர்களா ஆக வேண்டிய அவங்க ரெண்டு பேரும் சின்னதா மொபைல் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அது அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்த வாழ்க்கை தானே. ராஜேஷ் படிப்பை முடிச்சதுக்கப்புறம் பெரிய பணக்கார சம்பந்தம் பார்த்து வைக்கலான்னு நினச்சேன். என் மனசுல அப்படி ஒரு ஆசை இருக்குன்னு தெரிஞ்சும் அவன் ஒரு ஏழை வீட்டு பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. அப்பா அம்மா குலம் கோத்திரன்னு எதுவும் தெரியாத அனாதை பொண்ணு அந்த கோமலி. அவளை என் மருமகளை ஏற்றுக்க நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அந்த பொண்ணு அனாதையா இருக்கலாம், ஆனா நம்ம ரெண்டு மருமகளை விட அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க. அந்த பொண்ணோட குணமும் நல்லா இருக்கு. அதை விட்டுட்டு குலம் கோத்திரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க
உனக்கு வேணும்னா இது பெருசா தெரியாம இருக்கலாம். ஆனா என் குடும்பத்துலலாம் இப்படி யாராவது பண்ணாங்கன்னா அவங்கள ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிடுவோம் தெரியுமா? அவங்க பண்ற அளவுக்கு பண்ணாம எதிர்க்கவே குடிசையிலையாவது தங்க வச்சிருக்கனேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. மறுபடியும் இந்த மாதிரி பேசி கோவப்படுத்தின அப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
அப்படின்னு சொல்லி ராமாராவ் கோவமா அங்கிருந்து போயிட்டாரு. சூரியகாந்தம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சூரியகாந்தத்துடைய மூத்த மருமகளும் ரெண்டாவது மருமகளும் அவங்க கிட்ட வந்தாங்க. அத்தை கவலைப்படாதீங்க, மாமாவை பத்தி நமக்கு நல்லா தெரியும் தானே. என்னைக்காவது ஒரு நாள் மாமாவோட மனசு மாறும் அத்தை. அன்னைக்கு ராஜேஷும் கோமலியும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நானும் அதுதாம்மா ஆசைப்படுறேன். ஆனா எப்போ நடக்கும் தான் தெரியல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள்,
கோமலி, இந்த மாசம் எதிர்பார்த்த லாபம் நமக்கு கிடைக்கல. இப்படியே போனா ஃபீஸ் கட்டுறது ரொம்ப கஷ்டம்.
அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க உங்க ஸ்டடீஸ கண்டினியூ பண்ணுங்க. நான் வேணும்னா நம்ம மொபைல் ஷாப்பை பாத்துக்கிறேன்.
இல்லை கோமலி, படிச்சா ரெண்டு பேரும் படிக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் வேலையை பார்க்கலாம்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தப்போ அந்த இடத்துக்கு பாவனி வந்தா. ராஜேஷ், கோமலி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வாங்க அண்ணி, ஒன்றும் இல்லை, எக்ஸாம்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமால, பரீட்சை நெருங்கிக்கிட்டு இருக்குல்ல. சரி, ஃபீஸ் எல்லாத்தையும் கட்டிட்டீங்களா? இன்னும் அதுக்கு ஒரு மாசம் நேரம் இருக்குக்கா. சரி, வந்ததும் வந்துட்டேன். உனக்கு ரொம்ப பிடிச்ச பன்னீர் குழம்பு செஞ்சிருக்கேன், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. குழம்பெல்லாம் அப்புறமா இருக்கட்டும். முக்கியமான விஷயம், நீங்க ரெண்டு பேரும் இப்போ எக்ஸாம் எழுத போறீங்க. இந்த எக்ஸாம் முடிஞ்சிச்சுன்னா நீங்க கிராஜுவேட்ஸ் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல வேலையும் கிடைச்சிரும். எத்தனை நாளைக்கு இப்படி இந்த சின்ன வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க? இந்த மாசம் உங்க மொபைல் கடையில சரியா வியாபாரம் நடக்கலங்கிறத உங்க சின்ன அண்ணன் கவனிச்சிட்டாரு. அதான் உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்க சொல்லி பணம் கொடுத்து அனுப்புனாரு. ஐயோ அக்கா, பரவாயில்லக்கா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நமக்கு நாம உதவி செஞ்சுக்கலனா பக்கத்து வீட்டுக்காரங்களா வந்து உதவி செய்வாங்க
இந்த உதவியை நிச்சயமாக நான் மறக்க மாட்டேன் அண்ணி. இந்த பணத்தை நிச்சயம் நான் அண்ணனுக்கு கொடுத்துடுவேன்.
அப்படின்னு பண உதவி செஞ்சு பாவனி அங்கிருந்து போயிட்டா. கொஞ்ச நேரத்துல சாந்தினி அங்க வந்தா. கோமலி, ராஜேஷ் இருக்கீங்களா? ஆ அக்கா, உள்ள வாங்க. சாந்தினி பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா.
என்ன அண்ணி, இதெல்லாம் எதுக்கு?
என்ன எதுக்குன்னு கேக்குற? எனக்கு தெரியும், இந்த மாசம் உங்களுக்கு சரியான வருமானம் வரல. அது மட்டும் இல்ல, இந்த மாசம் தானே உங்களுக்கு பரீட்சை, ஃபீஸ் கட்ட வேற உங்களுக்கு பணம் தேவைப்படும்ல. அதனாலதான் உங்க அண்ணன் இந்த மளிகை சாமான உங்களுக்கு கொடுத்துட்டு வர சொன்னாரு. சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுக்கறதா சொன்னாரு. வேண்டான்னு சொல்லி அவரை கஷ்டப்படுத்தாத. சரி, நான் கிளம்புறேன். இப்படி ராஜேஷோடைய ரெண்டு அண்ணனுங்களும் ரெண்டு அண்ணிங்களும் அவங்க ரெண்டு பேருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறத ராமாராவ் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அது அவருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அத்தனை நாள் அமைதியா இருந்துட்டு சரியா பரீட்சை வந்த நாள் அவரு இப்படி சொன்னாரு.
காந்தம், நம்ம சின்ன பிள்ளைக்காகவும் சின்ன மருமகளுக்காகவும் நீங்கள் தவிக்கிற தவிப்பு எனக்கு நல்லா புரியுது. அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கலான்னு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க, இப்பவே அவங்கள கூட்டிட்டு வரலாம் வாங்க.
அட, அவசரப்படாத காந்தம், அவங்கள நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். ஆனால் அதுக்கு சில நிபந்தனைங்க இருக்கு. அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியும். இல்லைன்னா எப்பவும் போல குடிசைக்கே போயிட வேண்டியது தான்.
என்னது நிபந்தனையா? நினைச்சேன் நீங்க இவ்வளவு சுலபமா எதையும் ஒத்துக்க மாட்டீங்களேன்னு நினைச்சேன். சரி சொல்லுங்க, என்ன நிபந்தனை அதெல்லாம்? அப்போ ராமராவ் சூரியகாந்தத்தை கூப்பிட்டுக்கிட்டு எதிர் வீட்டுல இருக்கிற சின்ன புள்ளைய பாக்குறதுக்கு போனாங்க.
டே சின்னவனே, இனி நீயும் உன்னோட பொண்டாட்டியும் நம்ம வீட்லேயே இருக்கலாம். ஆனால் அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு. அது என்னன்னு சொல்லுங்கப்பா. நீங்கள் வீட்டுக்கு வர சொன்னதே பெரிய விஷயம். நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே செய்கிறோம். நான் இத்தனை வருஷமா விவசாயம் பண்ணி தான் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வயசாகுது. அதனால் இனிமே நீ தான் நான் செஞ்சுக்கிட்டு இருந்த விவசாயத்தை செய்யணும். அது மூலமாக வர்ற லாபத்தில் நான் ஒத்த ரூபா கூட உனக்கு கொடுக்க மாட்டேன். நீ வேணும்னா உன்னோட மொபைல் கடையை நடத்திக்கோ. அப்புறம் உன்னோட பொண்டாட்டி வீட்டில் தான் இருக்கணும். வீட்டு வேலை, சமையல் வேலை, இது எல்லாத்தையும் செய்யணும்.
அந்த நிபந்தனையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா ராஜேஷ் அமைதியாயிட்டான். ஏன்னா கோமலிக்கு சரியா சமைக்க வராது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். ஆனா கோமலி மட்டும் உடனே, சரிங்க மாமா அப்படி சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு போனாங்க. அப்படி வீட்டுக்கு வர வச்ச அந்த பரீட்சை நேரத்துல வீட்டு வேலையெல்லாம் அவங்க தலையில கட்டி இந்த பக்கம் வீட்டு வேலையை சரியா செய்ய முடியாம அந்த பக்கம் பரீட்சையும் சரியா எழுத முடியாம வீட்டு வேலை சரியா செய்யலைன்னு அவங்கள துரத்திடலான்னு முடிவு பண்ணாரு ராமாராவ். நீங்க பண்றது ரொம்ப அநியாயங்க. நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. பசங்க அந்த பக்கம் பரீட்சையும் எழுதக்கூடாது, இந்த பக்கம் வீட்லயும் இருக்கக்கூடாது அதானே?
பின்ன விருப்பப்பட்டு இந்த வீட்டுக்குள்ள அவங்க ரெண்டு பேரையும் விட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க. என் தங்கச்சி பொண்ணை இந்த வீட்டுக்கு சின்ன மருமவளாக கூட்டிட்டு வரலான்னு இருந்தேன். என் தங்கச்சியோட மூத்த பொண்ணு தொலைஞ்சதுல இருந்து பாவம் அவ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவளுடைய சின்ன பொண்ணையாவது என் வீட்டுக்கு மருமகளாக கூட்டிட்டு வந்தா அவ நிம்மதியா இருப்பான்னு நினச்சேன். ஆனா உன் பிள்ளை இப்படி பண்ணிட்டான் பாரு. அவங்க ரெண்டு பேரையும் நான் என்னெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு.
ராமாராவ் அப்படி சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியில வரும்போது மூணு அண்ணன் தம்பிங்களும் மருமகளுங்களும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே சின்னவனே, வயல்ல அறுவடை வேலை இருக்கு, போய் பாரு. என்னப்பா இன்னைக்கு அவனுக்கு பரீட்சை இருக்குல்ல? ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் போட்ட நிபந்தனைக்கு சரின்னு சொன்னதால தான் இந்த வீட்டுக்குள்ளே விட்டேன். நான் சொல்கிறத செய்ய முடியாது அப்படின்னா மறுபடியும் அவங்க அதே குடிசை வீட்டுக்கே திரும்ப போகட்டும்
அப்படின்னு சொன்னது ராஜேஷ் பதட்டமா வயலுக்கு ஓடி போனான். அப்ப அவனுடைய சின்ன அண்ணன் வந்து இப்படி சொன்னான்.
டே ராஜேஷு, இங்கே அறுவடை வேலையை நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அண்ணி கடையை பார்த்துப்பா, நீ போய் பரீட்சை எழுது
அப்படின்னு சொல்லி சுரேஷ் ராஜேஷ காலேஜ்க்கு அனுப்பி வச்சான். இந்த பக்கம் ராமாராவ் ஒரு பெரிய பலாப்பழத்தை கொண்டு வந்து கொடுத்து கோமலி கிட்ட அந்த பலாப்பழத்தை வெட்டி பலாப்பழத்தை எடுத்து அதுல குழம்பு செய்ய அப்படின்னு சொன்னாரு. அதனால சமைக்க தெரியாத கோமலி எப்படிடா பலாப்பழ குழம்பு வைக்க போறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ராமாராவ் அங்கிருந்து வெளியில போனாரு. உடனே சாந்தினி பாவனி ரெண்டு பேரும் அங்க வந்து இப்படி சொன்னாங்க. கோமலி, நீ கவலைப்படாத, நாங்க இருக்கல, நாங்க பாத்துக்கிறோம். அக்கா, ஆனா கடையில உங்களுக்கு வேலை இருக்கும்ல? அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நம்ம மூணு பேரும் சேர்ந்து சமைச்சோம்னா குழம்பு ஒரு நொடியில முடிஞ்சிரும். குழம்பு செஞ்சு முடிச்சதும் அக்காவும் நானும் கடைக்கு போயிடுறோம், நீ போய் பரீட்சை எழுது சரியா அப்படின்னு சொல்லி சாந்தினி அந்த பலாப்பழத்தை வெட்டி பழத்தை வெளியில எடுத்தா. இந்த பக்கம் பாவனி அந்த குழம்ப தாளிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ கோமலி வெங்காயம் எல்லாம் வெட்டி கொடுத்துக்கிட்டு அந்த குழம்பை எப்படி செய்யறாங்க அப்படின்னு கவனிச்சுக்கிட்டு இருந்தா. மூணு மருமகளும் சேர்ந்து அந்த குழம்ப ரொம்ப அருமையா சமைச்சு வச்சாங்க. அப்புறம் கோமலி பரீட்சை எழுதுறதுக்கு போனா. வாங்க மாமா, சாப்பாடு நேரமாச்சுல்ல, வந்து சாப்பிடுங்க
ஒன்றும் வேணாம், கோமலி தான் எனக்கு சாப்பாடு போடணும். பரீட்சை எழுத போயிருக்கா போல. வீட்டு பொறுப்பை சரியாக பார்க்கறது இல்லையா?
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கோமலி அங்க வந்துட்டா. பரீட்சையெல்லாம் எழுதி முடிச்சுட்டேன் மாமா, இதோ இப்பவே உங்களுக்கு சாப்பாடு பரிமாறுறேன்னு சொல்லி வேக வேகமா சாப்பாடு பரிமாறினா. குழம்பு நிச்சயமா நல்லா இருக்காதுன்னு நினைச்ச சாப்பிட்ட ராமாராவ் ஆச்சரியப்பட்டாரு. ஏன்னா அந்த குழம்பு அவ்வளோ சுவையா இருந்துச்சு.
அப்ப ராமாராவ், குழம்பு ரொம்ப அருமையா வந்திருக்கு, கோமலி இந்த குழம்ப எப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டாரு. அப்ப கோமலி ரெண்டு மருமகளுங்க சமைக்கும் போது என்னெல்லாம் பண்ணாங்களோ அத அவளே செஞ்ச மாதிரி சொன்னா.
ஓஹோ, இப்படி பண்ணியா? ஆமா, இந்த சமையலை உனக்கு கற்றுக் கொடுத்தது யாருமா?
வேற யாரு, பாவனி அக்காவும் சாந்தினி அக்காவும் தான் கத்து கொடுத்தாங்க மாமா. எனக்கு தான் அப்பா அம்மா கிடையாதே. சின்ன வயசுலயே எங்க அப்பா அம்மா என்ன திருப்பதியில தொலைச்சிட்டாங்க. எனக்கு ஒரு தங்கச்சியும் இருந்தா. அவங்க முகம் எல்லாம் எனக்கு நல்ல ஞாபகத்துல இருக்கு. சின்ன வயசுல நான் ராமாபுரம்னு சொன்னப்போ அங்க இருக்கிற சில பேர் என்னை கூட்டிட்டு வந்து இங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க. ஆனா இங்க எங்கேயுமே நான் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கவே இல்லை. நான் தான் ராமாபுரம்னு சொன்னேனா இல்ல அவங்களே கொண்டு வந்து இங்க விட்டுட்டாங்களான்னு கூட எனக்கு ஞாபகம் இல்ல. அதனால வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் எனக்கு தெரியாது. நான் வளர்ந்தது ஆசிரமத்துல இல்லையா? அப்படி கோமலி சொல்லும் போது ராமாராவுக்கு தான் தங்கச்சியோட மூத்த பொண்ணோட ஞாபகம் வந்துச்சு.
என்னது, ராமாபுரமா? இங்கிருந்து 10 மைல் தொலைவில் இன்னொரு ராமாபுரம் இருக்கு. அங்கே தான் என் தங்கச்சி குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அவளுடைய பெரிய பொண்ணு கூட சின்ன வயசுலயே தொலைஞ்சு போயிட்டா. என் தங்கச்சியும் திருப்பதியில தான் தொலைஞ்சதா சொன்னா. காந்தம், என் தங்கச்சியோட மூத்த பொண்ணு பேரு கோமலி தானே?
ஆமாங்க, நம்ம கோமலியோட முகம் உங்க தங்கச்சி முகம் மாதிரி தானே இருக்கு. அப்படின்னா இந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, உங்க தங்கச்சி பொண்ணுதான். அப்போ உடனே ராமாராவ் அவங்க தங்கச்சி வீட்டுக்கு அவங்க சின்ன மருமகளை கூட்டிட்டு போனாரு.
சாரதா, சாரதா, தொலைஞ்சு போன உன் பெரிய பொண்ணு ஜாடையில இங்க ஒரு பொண்ணு இருக்குமா, வந்து பாரு.
சாரதாவை பார்த்ததும் கோமலி ஓடி போய் கட்டிப்பிடிச்சி அம்மா அப்படின்னு கூப்பிட்டா. என்னன்னு நான் கவலைப்படக்கூடாதுன்னு ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து என்னுடைய பொண்ணுன்னு சொல்றியா? இல்லம்மா, நான் உன்னோட பொண்ணுதாம்மா. நான் தொலைஞ்சு போன விஷயத்த மாமா கிட்ட சொன்னேன். அப்ப மாமா தான் என்னை இங்க கூட்டிக்கிட்டு வந்தாரு. உன் முகத்தை என்னால எப்படிமா மறக்க முடியும்? உன்னை பார்த்ததுமே நான் கண்டுபிடிச்சிட்டேம்மா. உனக்கு ஞாபகம் இல்ல? சின்ன வயசுல நீ நாட்டுப்புற பாட்டெல்லாம் பாடுவியே, நிறைய கதையெல்லாம் சொல்லுவியே. என்ன நீ தங்க பொண்ணுன்னு தானே கூப்பிடுவ. இங்க பாரு, சின்ன வயசுல கரும்பு குச்சி குத்துச்சுல அந்த அடையாளம் அப்படியே இருக்கே. நீ கூட என்னை பார்த்து அழுதியே. அப்படி கோமலி சின்ன வயசுல நடந்தது எல்லாத்தையுமே சொல்லும்போது சாரதாவுக்கு அவதான் அவளுடைய மூத்த பொண்ணுன்றது தெரிஞ்சது. அப்படி அந்த குடும்பம் ஒன்னா சேர்ந்துச்சு. கடைசியில தான் தங்கச்சி பொண்ணுதான் ராஜேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தெரிஞ்சு ராமாராவ் கூட ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. அப்படி அவங்க ரெண்டு பேரையுமே அவரு ஏத்துக்கிட்டாரு. அந்த குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சு. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி. ராமாராவ் சூரியகாந்தத்துக்கு ரெண்டு பிள்ளைங்க. பெரிய புள்ள மோகன். அவன் ஒரு பணக்கார வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த பொண்ணோட பேரு சாந்தினி. அவங்க ரெண்டாவது புள்ளையோட பேரு ராஜேஷ். அவனுடைய பொண்டாட்டி பேரு கோமலி. கோமலி ஏழை வீட்டு பொண்ணு. சூரியகாந்தத்துக்கு பணக்கார வீட்டு மருமகளான சாந்தினிய கண்டா ரொம்ப பிடிக்கும். ஆனா ஏழை வீட்டு மருமகளான கோமலியை பிடிக்கவே பிடிக்காது. பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதை நினைச்சா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா காந்தம், எனக்கும் அதை நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. பசங்க ரெண்டு பேரும் நல்ல வேலைக்கு போறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆயிடுச்சு.
நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் தங்கம்தான். ஆனா இன்னொரு வீட்டிலிருந்து வந்திருக்கிற பொண்ணுங்களை பத்தி தான் நாம கொஞ்சம் யோசிக்கணும். சாந்தினி வீட்டுல எல்லாரும் நல்லவங்க. கல்யாணத்தப்ப குடுக்கறேன்னு சொன்ன வரதட்சணைய கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த கோமலியோட குடும்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரு ரூபாய் வரதட்சணைய கொடுக்கல.
நீ சொல்றது உண்மைதான் காந்தம். ஆனா கோமலி வீட்டில் ரொம்ப ஏழைங்களாச்சே. நாம கேட்குற அளவுக்கு வரதட்சணை கொடுக்க அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஆனா சாந்தினி ரொம்ப பெரிய பணக்காரி. அதனால நீ கேட்ட வரதட்சணைய அவங்க அப்பா அம்மா கொடுத்துட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கேட்ட வரதட்சணைய அவங்க கொடுத்துதான் ஆகணும்.
அப்படி சொன்னா எப்படி சொல்லு? நீ வரும்போது என்ன வரதட்சணையை கொண்டு வந்த? இல்லை தானே?
அது அந்த காலம், இது இந்த காலம். இந்த காலத்துல வரதட்சணை வாங்கிதான் ஆகணும். ஏய் கோமலே, கோமலே, இங்க வா. அப்படி சூரியகாந்தம் கூப்பிட்டதுனால சமையல் அறையில சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கோமலி வேகமா ஓடி வந்தா. கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது, ஆனா இன்னும் வரதட்சணை பணம் கொடுக்கவே இல்லையே என்ன? பாதி பணத்தையாவது கொடுக்க சொல்லு. அப்படி இல்லனா அப்புறம் நல்லா இருக்காது, பாத்துக்க. உங்களுக்கு தெரியும்ல அத்தை, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. சம்பாதிக்கிற பணம் எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கே செலவா போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் அவரால் பணம் கொடுக்க முடியல. அப்படி கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட சொன்னா. சூரியகாந்தம் எப்பவுமே கோமலியை திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா சாந்தினியை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. ரெண்டு பேருமே கர்ப்பமானாங்க. அத்த, இந்தாங்க அத்தை, ஸ்வீட் சாப்பிடுங்க. இன்னைக்கு நீங்க ஸ்வீட் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும். நான் தாயாக போறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க பாட்டியாக போறீங்க. ரொம்ப சந்தோஷமா. நீ கொடுத்த இனிப்பு எவ்வளவு இனிப்பா இருக்கோ அதே மாதிரி தான் நீ சொன்ன செய்தியும் ரொம்ப இனிப்பா இருக்கு. அதுக்குள்ள கோமலியும் சந்தோஷமா மாமியார் சூரியகாந்தத்துக்கிட்ட ஓடி வந்தா. அத்த, இந்தாங்க, இந்த சர்க்கரைய வாயில போட்டுக்கோங்க. நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன். ஓஹோ, அப்படியா? சரி, என்ன சக்கரை கொண்டு வந்து கொடுக்கற? பெரிய மருமக சாந்தினியை பார்த்து கத்துக்கோ. எவ்வளவு பெரிய ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கா பாரு. நீ என்னமோ வீட்டுல நாங்க வச்சிருக்கிற சர்க்கரையை கொண்டு வந்து நல்ல செய்தியை சொல்லியிருக்க. பெரிய நல்ல செய்தி. கடைசியில நீ கர்ப்பமாவும் ஆயிட்ட. ஆனா வர வேண்டிய வரதட்சணை மட்டும் இன்னும் வரல. அப்படி சூரியகாந்தம் மருமகள்கள்ல ஏற்றத்தாழ்வு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாந்தினியை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கோமலி எப்பவுமே திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. மருமகளுங்க பிரசவத்துக்காக அவங்க பிறந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. மருமகளுங்க இல்லைங்கிறதுனால சூரியகாந்தம் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி சில நாட்களும் போச்சு. என்னங்க, மருமகளுங்களுக்கு குழந்தைங்க பிறந்துருச்சு. இன்னும் 2 நாள்ல குழந்தைங்களை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வர போறாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமா காந்தம், எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. மருமகளுங்க குழந்தைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு நிறைய பொருளுங்களை வாங்க வேண்டியது இருக்கு. ஆனா என்ன பொருள் வாங்கணும்னு எனக்கு தெரியல. நான் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கறேன். தேவையான எல்லாத்தையும் நீயே வாங்கிடு.
அப்படி சூரியகாந்தத்துக்கு ராமாராவ் கொஞ்சம் பணத்தை கொடுத்தாரு. சூரியகாந்தமும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு பொருட்களை எல்லாம் வாங்கி போட்டாங்க. அடுத்த நாள் ரெண்டு மருமகளுங்களும் குழந்தைங்களை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அத்த, எவ்வளவு நாளாச்சு உங்க ரெண்டு பேரையும் பார்த்து. இந்தாங்க, எனக்கு புள்ள பிறந்திருக்கான், இந்த குடும்பத்தோட வாரிசு அப்படின்னு சொல்லி சாந்தினி அவங்க மாமனார் மாமியார் கையில குழந்தைய கொடுத்தா. அத்த, என் பிறந்த வீட்டுல இருந்து நான் உங்களுக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் பட்டு புடவை வாங்கினேன், அப்படியே வெள்ளி கொலுசும் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தங்கத்துல ஏதாவது வாங்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஆனா குழந்தை பிறந்து 10 நாள் ஆகாத வரைக்கும் தங்கம் வாங்கக்கூடாதுன்னு எங்க பாட்டி சொன்னாங்க. அட, அதனால என்னம்மா பரவாயில்ல, இந்த பரிசை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. போமா, உன் ரூமுக்கு புது ஏசி வாங்கி போட்டிருக்கேன். வெளியே வெயில் ரொம்ப அதிகமா இருக்குல்ல, அங்க போய் ஓய்வெடுத்துக்கோ. அப்படி சூரியகாந்தம் சாந்தினிய ஏசி இருக்கிற ரூமுக்கு அனுப்பி வச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கோமலி குழந்தைய தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. எப்படி இருக்கீங்க அத்தை? உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. இந்தாங்க, இந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வந்திருக்கா, உங்க பேத்திய புடிங்க. ஏன் என்கிட்ட குடுக்கற, போய் உங்க மாமா கிட்ட கொடு அப்படின்னு சூரியகாந்த சொன்னதுனால கோமலி அவளுடைய பொண்ணை கொண்டு போய் அவங்க மாமனார் கிட்ட கொடுத்தா. கைய வீசிக்கிட்டு வந்திருக்கியா, இல்ல ஏதாவது பரிசு கொண்டு வந்திருக்கியா? பரிசா? என்ன பரிசு அத்த? இந்த நேரத்துல ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு யாருமே சொல்லலையே. முதல்லயே சொல்லியிருந்தா நான் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. உன்கிட்ட பரிசு கேட்ட பாரு, என்ன சொல்லணும். சாந்தினிய பார்த்து கத்துக்கோ. 10,000 ரூபாய்க்கு பட்டு புடவையும் இந்த வெள்ளி கொலுசும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. சரி, உன் பொண்ணை கூட்டிக்கிட்டு உன் ரூமுக்கு போ. அத்தை, ரூமுல ஃபேன் கூட இல்ல அத்தை. ஃபேன் என்னாச்சு? அந்த ஃபேனு கெட்டு போச்சு, அதை நான் தூக்கி போட்டுட்டேன். உனக்கு உன் ரூமுக்கு ஃபேன் வேணும்னா போய் உன் பிறந்த வீட்டுல சொல்லி ஃபேன் வாங்கிட்டு வந்து போடு. அப்படி சூரியகாந்தா சொன்னதுனால பாவம் கோமலி அவருடைய பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு ஃபேன் கூட இல்லாத அந்த ரூமுக்கு போனா.
என்ன காந்தோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாந்தினி வந்தப்போ அவளை அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்ட, அவ ரூமுக்கு ஏசி போட்டிருக்க. அப்ப சின்ன மருமகளையும் அந்த அளவுக்கு பார்த்துக்கணும் இல்ல? நான் கொடுத்த பணத்தெல்லாம் என்ன பண்ண?
இங்க பாருங்க, கோமலி இன்னும் வரதட்சணை கொண்டு வரல. அது மட்டும் இல்ல, அவ பெத்தது ஒரு பொண்ணு. மறுபடியும் நமக்கு ஒரு பெரிய பாரத்தை கொண்டு வந்திருக்கா. கோமலிக்கு நான் ரூமு கொடுத்ததே ரொம்ப பெரிய விஷயம். நீங்க எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சூரியகாந்தம் ராமாராவையும் திட்டுனாங்க. அப்படியே சில நாட்களும் போச்சு. ஆமாடி சாந்தினி, உன் குழந்தைக்காக ஒரு தொட்டில செய்ய வச்சேன் பாரு, அந்த தொட்டில எப்படி இருக்குன்னு. எதுக்கத்த உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம்? எங்க அப்பா கிட்ட சொல்லியிருந்தா அவரே ஒரு நல்ல தொட்டில செஞ்சு கொண்டு வந்திருப்பாரே. சரி அத்தை, உங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்க வீட்டுல இருக்கிறவங்க செய்யறது எல்லாத்தையும் நீங்களே செய்றீங்க. சாந்தினி அவளுடைய குழந்தைய தூக்கிட்டு வந்து அந்த தொட்டில்ல போட்டா. அத்தை, என் பொண்ணுக்கு வாங்கின தொட்டில் எங்க இருக்கு? நான் ஒன்னும் உனக்கு தொட்டில் வாங்கிட்டு வரல. உங்க அம்மா வீட்டுல பழைய புடவை இல்ல, அதுல ஒரு 4 புடவை கொண்டு வந்து உன் பொண்ணுக்கு தொட்டில் கட்டு. வரதட்சணை கொடுக்க வக்கில்ல, தொட்டில் கேக்குறா தொட்டிலு.
ஐயோ, அப்படி இல்ல அத்தை, பையனுக்கு கொண்டு வந்தீங்களே, என் பொண்ணுக்கு கொண்டு வந்தீங்களோன்னு நினைச்சிட்டேன். அதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. அப்படி சூரியகாந்தம் கோமலிய திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. சூரியகாந்தம் அவங்க பேரனுக்கு ஒரு நாள் தங்க காப்பு செஞ்சு போட்டாங்க. இவன் நம்ம வீட்டு வாரிசு, இவனை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லைங்க?
என்ன காந்தம், பேரனுக்கு மட்டும்தான் தங்கம் வாங்கிட்டு வந்திருக்க? நான் தான் சொன்னேன்ல நம்ம பேத்திக்கு கூட தங்கம் வாங்கிக்கிட்டு வரணும்னு.
அதுக்கு அவங்க பிறந்த வீட்டுல இருந்து வருவாங்க, நமக்கு ஏன் கஷ்டம்? இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சாந்தினி கோமலி ரெண்டு பேரையுமே தனித்தனியா தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க சூரியகாந்தம். இப்படியே நாட்களும் போச்சு. சூரியகாந்தத்துக்கு ஒரு நாள் கொஞ்சம் கோல்ட் ஆயிடுச்சு. எப்பவும் போலவே பேரனை பார்க்க சூரியகாந்தம் வந்தாங்க. என்னத்த நேரா இப்படி ரூமுக்குள்ள வந்துட்டீங்க? இவ்வளவு வயசாகுது, இது கூடவா உங்களுக்கு தெரியல? கதவு தட்டிட்டு வரணுங்கிறது தெரியாதா? உங்களுக்கு தான் கோல்டா இருக்குல்ல, நேரா பச்சை குழந்தை இருக்கிற ரூமுக்குள்ள வந்துட்டீங்க. முதல்ல ரூமை விட்டு வெளியில போங்க. ஒரு 10 நாள் என் குழந்தை பக்கத்துல வராதீங்க. அப்படி சாந்தினி சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் கோமலி அவங்க மாமியார் கிட்ட வந்து இப்படி சொன்னா. அத்த, உங்களுக்கு கோல்டு ஆயிடுச்சாமே, ஆவி பிடிக்கிறதுக்கு சுடுதண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கேன். அப்படியே கசாயமும் செஞ்சு வச்சிருக்கேன் அத்தை. ஆவி பிடிச்சிட்டு கசாயம் குடிங்க, எல்லாமே சரியா போயிடும். அப்படி கோமலி அவங்க மாமியார் கிட்ட சொன்னா. கோமலியுடைய நல்ல மனசை பார்த்து சூரியகாந்தத்துக்கு அப்பதான் அறிவு வந்துச்சு. நான் உன்னை எவ்வளவு அவமானப்படுத்திருக்கேன், ஆனா இன்னைக்கு என்ன நீதாமா பாத்துக்கிற. நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிடுமா. என்ன அத்தை சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? முதல்ல உங்க உடம்ப நீங்க பாத்துக்கோங்க. கசாயத்தை குடிங்க, ஆவி பிடிங்க. வெயில் காலத்துலயும் அடிக்கடி இந்த மாதிரி கோல்டெல்லாம் ஆகும். இப்ப ரொம்ப அனலா இருக்குல்ல, வேர்த்து வேர்த்து அப்படி ஆயிருக்கும். கொஞ்சம் உங்க உடம்ப கவனிச்சுக்கோங்க. அப்படி கோமலி அவங்க மாமியார ரொம்ப நல்லபடியா கவனிச்சுக்கிட்டா. சூரியகாந்தத்தோட மனசு முழுசா மாறிடுச்சு. அவங்க பண்ண தப்பு என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி பணத்துக்கு கிடையாது, அன்புக்கு தான் மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அன்னையில இருந்து சூரியகாந்தம் மருமகளுங்க ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி நடத்தினாங்க. கோமலியோட பொண்ணுக்கு என்னெல்லாம் வாங்கி தரணுமோ எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தாங்க. அப்படி கோமலி அவருடைய நல்ல குணத்தினால அவங்க மாமியார் மனச ஜெயிச்சிருந்தா. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.